ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ஜனவரி 10 இன்னைக்கான மாலை 6 மணி முடிவுபடி Bigg Boss season 8 நிகழ்ச்சி போட்டியாளர்கள் யார் யார் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத அந்த டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ டைட்டில் வின்னராக யார் வருவாங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணீங்கன்னா மறக்காம பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, இந்த வாரம் நாமினேஷன் ஆன 7 போட்டியாளர்களும் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஏழாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. இவங்க 49,978 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 8.35% கிடைச்சிருக்குது. ஐந்தாவது இடத்துல இருந்த அருண் தற்பொழுது ஆறாவது இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதாவது ஆறாவது இடத்துல அருண் இருக்கிறாங்க. இவங்க 58,345 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 9.75% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து ஆறாவது இடத்துல இருந்த தீபக் தற்பொழுது ஐந்தாவது இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதாவது ஐந்தாவது இடத்துல தீபக் இருக்கிறாங்க. இவங்க 58,409 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 9.76% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்துல இருந்த விஜய் விஷால் தற்பொழுது நான்காவது இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதாவது நான்காவது இடத்துல விஜய் விஷால் இருக்கிறாங்க. இவங்க 61,306 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 10.25% கிடைச்சிருக்குது. இதனைத் தொடர்ந்து நான்காவது இடத்துல இருந்த ஜாக்லின் தற்பொழுது மூணாவது இடத்துக்கு மாறி இருக்கிறாங்க. அதாவது மூணாவது இடத்துல ஜாக்லின் இருக்கிறாங்க. இவங்க 61,529 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 10.28% கிடைச்சிருக்குது. இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா இருக்கிறாங்க. இவங்க 1,07,894 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 18.03% கிடைச்சிருக்குது. முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்கிறாங்க. இவங்களோட ஓட்டு 2 லட்சத்தை தாண்டி போயிருக்குது. அதாவது 2,00,906 ஓட்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதன் மூலம் 33.58% கிடைச்சிருக்குது. அதாவது இன்னைக்கான மாலை 6 மணி நிலவரப்படி ஓட்டிங் ஆர்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்குது. அதாவது முதல் இடத்துல முத்துக்குமரன், இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூன்றாவது இடத்துல ஜாக்லின், நான்காவது இடத்துல விஜய் விஷால், ஐந்தாவது இடத்துல தீபக், ஆறாவது இடத்துல அருண், ஏழாவது இடத்துல பவித்ரா இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த 7 போட்டியாளர்களும் எவ்வளவு ஓட்டு வாங்குறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.